அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் ப்ரொலாப்ஸ் ஆஃப் யூட்ரஸ், அதாவது கர்ப்பப்பை இறக்கத்தை பத்தி பார்க்கலாம். கர்ப்பப்பை இறக்கம்ங்கிறது பெண்களுக்கு வந்து யோனியை நோக்கி அந்த கர்ப்பப்பைக்கு இறங்குவதா இந்த ப்ரொலாப்ஸ் ஆஃப் யூட்ரஸ்ன்னு சொல்றாங்க. இது ஏன் ஏற்படுதுன்னா, ஒரு 55 வயசுக்கு அப்புறம் அதிகமா குழந்தை பெற்றவங்களுக்கு, அதே போல வெயிட் அதிகமா தூக்கும் போதும் இந்த கர்ப்பப்பை வந்து கீழே இறங்குது. வேற என்ன கண்டிஷன்னா, மண்ணீரல் வந்து பலவீனமா இருக்கிறதுக்கும் கர்ப்பப்பை இறக்கத்துக்கும் தொடர்பு உண்டு. ஏன்னா மண்ணீரல் வந்து பஞ்சபூதத்துல நிலம் சார்ந்த ஒரு விஷயத்த வந்து அதுக்குள்ள இருக்கு. அப்போ நிலம் வந்து எந்த பண்ணும், எல்லாத்தையும் வந்து தாங்குது. அதே போல மண்ணீரல் வந்து சென்ட்ரல் லெப்ட்ல வந்து சென்ட்ரல் பொசிஷன்ல இருக்கும். அது வந்து எல்லா ஆர்கனும் அந்தந்த பொசிஷன்ல அதுதான் வந்து இழுத்து பிடிச்சி வைக்குது. இப்ப மண்ணீரலே வந்து பலவீனமாகும் போது இந்த மாதிரி கர்ப்பப்பை இறக்கம், பைல்ஸு, குடல் இறக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். மண்ணீரல் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதுக்கு வந்து சரியான உணவுகள் எடுக்கணும். மண்ணீரல் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணக்கூடிய உணவுகள் பார்த்தோம்னா வெள்ளை பூசணி, ஆப்பிள், நீர் காய்கறிகள் அதிகமா எடுத்துக்கணும். வெள்ளை பூசணி மட்டும் இல்லாம சுரக்காய் எடுக்கணும், புடலங்காய் எடுக்கணும், முள்ளங்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். கர்ப்பப்பை இறங்குச்சுன்னா என்ன மாதிரி அறிகுறிகள் இருக்கும்னு பார்த்தோம்னா, அவங்களுக்கு இருமும் போது தும்பும் போது தானாவே யூரின் வந்து லீக்கேஜ் ஆகும், இடுப்பு வலி வந்து அதிகமா இருக்கும். வேற என்ன கண்டிஷன்னா வெள்ளைப்படுதல் பிரச்சனையும் அவங்களுக்கு வரும். இன்னொரு விஷயம் என்னன்னா, அவங்களுக்கு வந்து மன உளைச்சல் அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த மாதிரி கர்ப்பப்பை இறக்கம் இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் வந்து இந்த ஸ்ட்ரெஸ், மனக்குழப்பம், மன சஞ்சலம், மனக்கவலை, மன இறுக்கம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில மனம் சார்ந்த பிரச்சனைகளும் அவங்களுக்கு இருக்கும். அதையும் நம்ம வந்து கவுன்சிலிங் மாதிரி கொடுத்து, ஏன்னா வந்து எண்ணத்துல இருந்தா நோய்கள் வருது, அது வந்து உடலுக்கு பாதிப்பை கொண்டு வருது. அப்போ எண்ணத்து அளவுலயே நம்ம வந்து கவுன்சிலிங் கொடுத்து அந்த மனசை வந்து அமைதியா நம்ம கொண்டு போனோம்னா சூப்பரா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற பிரச்சனை என்னன்னா, மனசை விட்டு யாருக்குமே வெளிப்படையா பேசுறதுக்கு ஆளே இல்லை. ஃபேஸ்புக்ல நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, வாட்ஸ்அப் குரூப்ல நிறைய இதுல நம்ம இருப்போம். ஆனா நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா யாருக்கிட்ட இதை வெளியே சொல்லுறது, இந்த மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கிற ஒரு காலகட்டத்துல தான் இருக்கும். அப்ப மனம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய வந்துகிட்டே இருக்கு. அதுல இது ஒரு முக்கியமான விஷயமாகவும் கருதப்படுது. இப்ப இந்த ப்ரொலாப்ஸ் ஆஃப் யூட்ரஸ் வந்த பிறகு நம்ம உணவுல வந்து நம்ம என்ன எடுத்துக்கணும்னு பார்த்தோம்னா, ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் இருக்கு ஆலிவ் விதையை அதிகமா எடுக்கலாம். வால்நட்டும் அதுல அதிகம் உண்டு. டெய்லி ஒரு வால்நட் சாப்பிட்டா போதுமானது. வெந்தயம் வந்து இதுக்கு ரொம்ப சூப்பரான விஷயம். வெந்தய கீரையை எடுத்துக்கலாம். வெந்தயத்தை வந்து முளைக்கி விட்டு நம்ம சாப்பிடலாம். ஏன்னா கால்சியம் வந்து ரொம்ப குறைவா இருக்கும் இந்த மாதிரி கண்டிஷன்ல. அப்போ உளுந்த களி வந்து அதிகமா எடுத்துக்கணும். உளுந்த செஞ்ச பதார்த்தங்கள், உணவுகளை வந்து எடுத்துக்கிட்டா ரொம்ப பெஸ்டா இருக்கும். மைதா சார்ந்த உணவுகளை தவிர்க்கணும். சில பேருக்கு ஹோட்டலுக்கு போனாவே ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்ற விஷயம் என்னன்னா பரோட்டா தான். காலையில போய் உட்கார்ந்தா கூட இந்த நைட்டு போட்ட பரோட்டா இருந்தாலும் கொண்டு வாங்க, ஆர்டர் பண்ணி சாப்பிட்றவங்க நம்முடைய நிறைய பேர் இருக்காங்க. இந்த மைதா சார்ந்த விஷயங்களை வந்து கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். மைதா பரோட்டா மட்டும் இல்லாம பேக்கரி ஐட்டம்ஸும் அதுதான் இருக்கு, பிஸ்கெட்ஸ் இது எல்லாமே சாப்பிடக்கூடாது. ஏன்னா இதை வந்து செரிமானம் வந்து ஆகாது. மலச்சிக்கல் வந்து கண்டிப்பா இருக்கக்கூடாது. மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா கர்ப்பப்பை இறக்கம் கொண்டவங்களுக்கு இன்னும் அதிகமான பிரச்சனையை அது உண்டு பண்ணும். மூட்டு வலி வரும், இடுப்பு வலி வரும், அந்த மாதிரி ஜாயின்ட்ஸ்ல பெயின் வரும். அப்ப ஈஸியா மலச்சிக்கல் போறதுக்கு காலையில இருந்து வெறும் வயிற்றுல 1 லிட்டர் தண்ணி வந்து குடிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து வெறும் வயிற்றுல தண்ணி குடிக்கும் போது மிக முக்கியமான பிரச்சனை அந்த மலச்சிக்கல் ரொம்ப ஈஸியா நம்ம போயிடும். சில பேர் என்ன பண்றாங்க, மோஷன் வந்தாலும் கொஞ்சம் தள்ளி போடுறாங்க, 1 மணி நேரம் கழிச்சு போகலாம் அப்படிலாம் பண்ணக்கூடாது. இந்த மோஷன் யூரின் வந்து அடக்கி வைக்க கூடாது. அடக்கி வைக்கிறது ஒரு பிரச்சனையா மாறும். இந்த யூரின் எல்லாம் ரொம்ப நேரம் அடக்கி வச்சோம்னா யூரின் ட்ராக் இன்ஃபெக்ஷனா மாறும். இது எல்லாம் வந்து கர்ப்பப்பை இறக்கத்துக்கு ஒரு பிரச்சனையை இன்னும் அதிகப்படுத்தும். அதனால இந்த பேசிக்கான விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். காலையில வந்து சூரியனை பார்க்கலாம். காலையில 6 மணில இருந்து 7 மணிக்குள்ள ஒரு 5 நிமிஷம் சூரியனை பார்க்கறது ரொம்ப நல்லது. வலி வந்து அதிகமா இடுப்பு வலியெல்லாம் இருக்கும்போது கொத்தவரங்காய் எடுத்துக்கலாம். கொத்தவரங்காய் விட்டமின் கே அதிகமா உண்டு. அதே போல் நேச்சுரல் பெயின் கில்லர் வந்து ரொம்ப முக்கியமான விஷயத்த நம்ம கொத்தவரங்காய் தான் செய்யுது. அப்போ வந்து எப்படி சாப்பிடணும்னா கொத்தவரங்காய் பச்சையா சாப்பிடணும். கல்லுப்பு, சுடுதண்ணி, மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணிட்டு அதை வந்து ஒரு 4-5 கொத்தவரங்காய் சாப்பிடணும். முதல்ல உங்களுக்கு வந்து சிரமமா தான் இருக்கும், அதான் அந்த எஃபெக்டிவ் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும். பெயின்கெல்லாம் கொத்தவரங்காய் இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தா ரொம்ப நல்லது. இதுக்கான முத்திரைகள் பண்ணலாம். இதுக்கு வந்து சக்தி முத்திரை ரொம்ப நல்லா வேலை செய்யும். அது எப்படி பண்ணணும்னா இதுதான் பொசிஷன். இந்த கை இருக்குல்ல, கட்டை விரலை இந்த 2 விரலால மடக்கிக்கணும். அப்ப இந்த மோதிர விரலையும் சுண்டு விரலையும் நம்ம வந்து டச் பண்ணிக்கணும். இதுதான் வந்து சக்தி முத்திரை. இந்த பொசிஷன் பார்த்தீங்கன்னா இப்படி வரும், இப்படி வைக்கிறோம். இந்த மாதிரி செயல்முறை விளக்கம். இந்த பொசிஷன் வச்ச பிறகு தொப்பலுக்கு கீழே அதை கொண்டு போகும். கொண்டு போயிட்டு நம்ம வந்து தலையை வந்து தாழ்த்திட்டு மூச்சை மெதுவா உள்ள இழுத்து வெளியே விடணும். மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடணும். அப்படி மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடும்போது இந்த பச்சை கலரை வந்து நம்ம வந்து இமேஜின் பண்ணணும். மூச்சை உள்ள இழுக்கும் போது பச்சை நிறம் வந்து உள்ளுக்கு போய் அந்த கர்ப்பப்பை இறக்கத்தை சரி பண்ணுது. அதே போல மூச்சை வெளியே விடும் போது அதே பச்சை நிறம், அது என்னன்னா நோய் சக்தி வந்து வெளியே போற மாதிரி நம்ம கற்பனை பண்ணிட்டு இந்த சக்தி முத்திரையோடு சேர்த்து பண்ணும்போது ரொம்ப நல்லா எஃபெக்டிவா இருக்கும். இது வந்து நீங்க எப்ப பண்ணணும்னா ஒரு 15 நிமிஷம் பண்ணலாம். காலை மாலை எப்பெல்லாம் ஓய்வா இருக்கீங்களோ அப்பெல்லாம் பண்ணலாம். நல்ல ஒரு ரிசல்ட்டை இது கொடுக்கும். ஆனா தொடர்ந்து பண்ணணும், ஒரு 48 நாட்கள் கிட்ட பண்ணணும். இந்த வயிறு பிரச்சனை இல்லாம, செரிமான கோளாறு இல்லாம பார்த்துக்கணும். அதுக்கு வந்து இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் உணவுல அதிகமா எடுத்துக்கணும். புதினா ஜூஸா குடிக்கலாம், கொத்தமல்லி பிளைன் ஜூஸா குடிக்கலாம். இஞ்சி வந்து எப்படின்னா மேல் தோல் சீவிட்டு சின்ன துண்டு வந்து காலையில சாப்பிடலாம். இது வந்து மண்ணீரலையும் ஸ்ட்ரென்தன் பண்ணும், கர்ப்பப்பை இறக்கத்துக்கும் மிகச்சிறந்த மருந்தா இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸும் இதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் இடுப்பு வலி அதிகமா இருந்தா இந்த லிவர் பாயிண்ட் இருக்கு, இந்த லிவர் பாயிண்ட் வந்து ப்ரெஷர் பண்ணலாம். லைட்டா ஒரு 5 மினிட்ஸ் மசாஜ் பண்ணலாம். இந்த இடத்துல பண்ணலாம், இங்க ஒரு பாயிண்ட் ரைட் லெஃப்ட் ரெண்டுத்துலயும் பண்ணணும். அதே மாதிரி இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, சுண்டு விரலுக்கு கீழே ரிஸ்ட் இருக்குல்ல, ரிஸ்ட்ல இருந்து கொஞ்சம் மேல இந்த இடத்துல வந்து ப்ரெஷர் பண்ணலாம். இது வந்து இடுப்பு வலிக்கு வந்து ரொம்ப நல்லது. இந்த இடத்துல ஒரு 5 மினிட்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி ரைட் லெஃப்ட் மாறி மாறி பண்ணிக்கலாம். இந்த ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா வேலை செய்யும். ஸோ எல்லாமே தான் பண்ணணும். ஆசனங்கள் பண்ணணும், அதாவது தவ பயிற்சிகள் பண்ணணும், முத்திரை பண்ணணும், உணவு கட்டுப்பாடு ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கேற்ற மாதிரி சித்த மருந்துகள், இதுக்கு வந்து கயற்சி காய்ச்சூரணம் டேப்லெட் வந்து நம்ம கொடுப்போம். வேற என்னன்னா திரிபலா சூரணம், திரிகடுகு சூரணம், அமுக்குரா சூரணம், அமுக்குரா லேகியம், வெண்பூசணி லேகியம், இந்த மாதிரி கர்ப்பப்பை இறக்கத்துக்கு சித்தால நிறைய மருந்துகள் இருக்கு. அது வந்து பேஷண்ட்டை பார்த்து அவங்களுக்கு எது தேவை அந்த உடலுக்கு தகுந்தபடி மருந்துகள் நம்மளால கொடுக்க முடியும். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்கு இந்த கர்ப்பப்பை இறக்கம் பிரச்சனை வந்து வெளியே வர்றதுக்கு. இதெல்லாம் நீங்க பயன்படுத்தி கண்டிப்பா இந்த பிரச்சனை வந்து வெளியே வரலாம். சில பேர் என்ன சொல்லுவாங்க, இந்த கர்ப்பப்பை இறக்கம் ஆயிடுச்சுன்னா கர்ப்பப்பை எடுத்துடுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எந்த உறுப்புகளும் நம்ம உடம்புல இருந்து எடுக்கக்கூடாது. இதை நல்லா கவனமா வச்சு இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ணுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.